மற்றும் பொது சேவை வழங்கலில் புதிய தரநிலைகளை நிறுவுகின்றன. திருச்சிராப்பள்ளி மண்டலத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 15 நிலையங்களில் இன்று 6 ரயில் நிலையங்கள் திறக்கப்படுகின்றன என்பது நமக்கு மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. அவை சிதம்பரம், மன்னார்குடி, போளூர், ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை மற்றும் விருதாச்சலம். மீதமுள்ள 9 நிலையங்கள் தற்போது பல்வேறு கட்டமைப்பு பணிகளில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. அவை விரைவில் திறக்கப்படும் என்பதை எதிர்பார்க்கிறோம். சிதம்பரம் தமிழ்நாட்டின் முக்கியமான ஒரு புனித தலமாகும். இங்கு புகழ்பெற்ற நடராஜர் கோயில் அமைந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் புகழ்பெற்ற அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒரு முக்கியமான கல்வி மற்றும் யாத்திரை மையமாகவும் விளங்குகிறது. 5.96 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட இந்த ரயில்வே நிலையத்தில் புதுப்பிக்கப்பட்ட முனையம், புதிய நுழைவாசல், மேம்படுத்தப்பட்ட காரிடார், ஓய்வறைகள், பொது கழிப்பறைகள், டிஜிட்டல் அறிவிப்பு பலகைகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட மேடை அமைப்பு ஆகியவை வசதிகளாக உருவாக்கப்பட்டுள்ளன. 3 பிளாட்பாரங்களை கொண்ட இந்நிலையம் நாளொன்றுக்கு சராசரியாக 6179 பயணிகளை சேவையளிக்கிறது. மேம்பாட்டின் கீழ்காணும் சிறப்பு அம்சங்கள்: முன்வாசல் பகுதி மற்றும் சுற்றுப்புற நுழைவாயில்கள், வாகன நுழைவுப்பாதைகள் ஆகியவை புதுப்பிக்கப்பட்டுள்ளன. பயணிகள் வருகைக்கும் புறப்படுதலுக்குமான இடங்களில் சிறப்பு வாயில்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட முகப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பிளாட்ஃபார்ம் 1இல் புதிய கழிப்பறை கட்டிடம், பசுமை பரப்புகள், புதுப்பிக்கப்பட்ட டிக்கெட் கவுண்டர்கள், பொது மற்றும் ஏசி காத்திருப்பு கூடங்கள், பிளாட்ஃபார்ம் எண் 1இல் மேம்படுத்தப்பட்ட தரையமைப்பு, கூடுதல் இருக்கைகள், குடிநீர் வசதி மற்றும் நிழற்குடைகள், மாற்றுத்திறன் பயனாளிகளுக்கான சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட அணுகல் வாசல், சைனேஜ் மற்றும் நீர் வழங்கும் வசதிகள், சிசிடிவி கண்காணிப்பு, 3 மொழிகளில் டிஜிட்டல் LED நிலைய பெயர் பலகைகள், பயணிகளுக்கான தகவல் வழங்கும் அமைப்புகள், சின்னங்கள் மற்றும் ஒலிபெருக்கி அறிவிப்புகள் மற்றும் மேலும் பல சிறப்பு அம்சங்களும் உள்ளன. இன்றைய நிகழ்வு ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளது. இது கட்டமைப்பில் ஏற்பட்ட முன்னேற்றத்திற்கான மட்டுமல்லாது பயணிகளின் வாழ்க்கை தரத்தையும் பயண அனுபவத்தையும் மேம்படுத்த நமது தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிக்கான சான்றாகும். மீண்டும் ஒரு முறை இங்கு வந்து கௌரவித்தமைக்கும் எங்களது முயற்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குவதற்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வாக இத்தகைய சிறப்புமிக்க இவ்விழாவிற்கு தங்கள் பணி சுமைக்கு இடையிலும் வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு எங்களது கூடுதல் கோட்ட ரயில்வே மேலாளர் பொன்னாடை அளித்து கௌரவிப்பார்கள்.
சார் இங்க பாருங்க சார். சார்.
அடுத்த நிகழ்வாக ஆபரேஷன் ரஷக், ஆபரேஷன் பராக்ரம் மற்றும் கார்கில் போர் ஆகியவற்றில் பங்கேற்ற ஜூனியர் கமிஷன் அதிகாரி தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துள்ள நமது உயர்ந்த மரியாதைக்குரிய திரு TK Palanivel ஐயா அவர்களை எங்களது சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு ஐயா திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் கைத்தட்டல்களை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அங்க பாருங்க சார், கொஞ்சம் சின்ன சேர்ந்து வாங்க சார். ரெடி.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஐயா தமிழழகன் அவர்களுக்கு எங்களது கூடுதல் கோட்ட ரயில்வே மேலாளர் அவர்கள் பொன்னாடை அளித்து கௌரவிப்பார்.
அடுத்த நிகழ்வாக கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்வோம். பக்தி பாடலை பாடுவதற்காக சிவபிரகாஷ் டெக்னீஷியன்.